வச்சுக்கவா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள, சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்ல.
வச்சுக்கவா ஒன்னா மட்டும் நெஞ்சுக்குள்ளே, சத்தியமா நெஞ்சுக்குள்ளே ஒண்ணும் இல்லை.
சங்கலாம் சார்
ஐயா, காவல்துறை அதிகாரி இருந்தா என் மேல ஒரு ஒரே ஒரு ஒரே ஒரு கொலை கேஸ் போடுங்கய்யா.
ஏங்க?
இவனை நான் கொண்டுட்டு நான் இன்னைக்கு உள்ள போக கூட தயாரா இருக்கேன்யா.
வாட்டு மிஸ்டர் கழுத்திருப்பேன் மண்டை.
ஏய், கழுத்திருப்பேன் மண்டம்.
ஐயோ, செங்கரும்பு சாறு கொண்டு வரவா, செங்கரும்பு போல ஒரு வர.
கரும்பு போல ஊரா வரவா அக்கால பாத்தியா சச்ச சச்சே சே பாடுனே.
அத்தா அத்தா அண்ணன் பாத்தியா அத்தாச்சியா
அண்ணே என்னமோ அண்ணன் பாட வருதுண்ணே.
அத்தா அண்ணன் பாத்தியா அத்தா அண்ணன் பாத்தியா அத்தாச்சியா.
சே சே
அத்தாச்சி தான் நீங்க பண்ணி
குண்டோர குங்குற நொண்டாம நொங்குற நோயா நிரம்ப நாள
ஏ குண்டூரு கொங்குரா நொங்கூரு நொங்குரா நாம நொங்குராடு.
ஒரு முன்னு மூட்டு.
ஐயா, எனக்கு பேசுன சம்பளத்தை கொடுக்க நான் போறேன்யா.
ஏனே
என்னை நீ மண்டை வெங்கோத்து போடுவோடா.
சண்டை போட்டுக்காதீங்க. ஏன் சண்டை போட்டுக்கிறீங்க?
ஐயோ,
இந்த பத்தியா அதுக்குள்ள போல பத்தியா சைக்கிளா மாதிரி நினச்சிக்கிட்டு எப்படி தடவுறேன் பாரு.
ஐயோ ஐயோ
அவ்வளோதான் நரம்பு தள்ளாச்சி.
ஐயோ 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 ஏய் நூ
ஐயோ, என்னை காப்பாத்தியா?
ஏ
கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம்.
ஐயோ, என்னை காப்பாத்தியா?
ஏய் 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 இருமா ஏய் ஏய் இருமா இருமா இருமா.
ஓனே போய் யானையை செய்ய முடியுமா?
ஏய் ஏய் அப்பாடா.
நீர் கடுப்பு சுண்ணாம்பு தடவுனே.
ஐயோ அண்ணனுக்கு வெறி கொண்டு போச்சுனே.
ஒரு முன்னு முட்டுச்சால முட்டாளான்னு கேளு கேளு தம்பி.
ஏ ஒண்ணு மூட்டு சால முட்டாளானே கேளு கேளு தம்பி.
அப்ப கேப்ப என்ன என்னை தட்டி பார்த்துக்கிட்டே இருக்க.
அது ஏன்டா வண்டியில மாடு மாடு வண்டியில மணல் அள்ளி ஏறாது யாத்துல.
போகாத மாட்டை தட்டி கொடுப்பாங்க வேறு. அதுதான் மாடு எவ்வளவு ஏத்துனாலும் போகும் பொறுக்க நல்லா ஏத்தி போக முடியுதாடா. இது ஆத்துலையும் இதுல ஆத்துலயும் ஏத்தலாம், கடல்ல ஏத்தலாம்டா.
ஏ அந்த ஆளு ரசிச்சு சொல்றாப்புல.
உர்ரி உர்ரி உர்ரி.
மாடு எப்படி மாடு அடே அடே, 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 அடே. ஐயோ
நீங்கள் யூஸ் பண்ணிக்கிங்க ப்ரோ, நான் இன்னைக்கு வார லீவு.
ஐயோ தம்பி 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 நீங்க போயிடாதீங்க, நம்மளால தனியா வண்டியை ஓட்ட முடியாது.
நீங்க எப்பவுமே லீவு தானே
ஏன் இது நான் வந்து எல்லா கீர்லையும் போவேன் ப்ரோ.
ஐ நீ மூணு உயர கூட போட்டு போவ, நான் ஃபர்ஸ்ட் கயிறை போட்டு ரெண்டாவது கயிறுக்கெல்லாம் போக முடியாது.
சார்?
ஏன்?
நான் சும்மா டாடா ஏசி எனக்குள்ள ஓட்டிட்டு தெரிஞ்சது. நீ கியர் அது எந்த லா பெரிய லைலா லாரியா இருந்தாலும் கியரை டக் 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 டக்.
சார் சார் சார், நான் வேணா அந்த வண்டி ஓட்டட்டுமா?
ஆஹா, நீ ஓட்ட முடியாது, வண்டிக்கு புக்கு இல்லை.
ஏன்?
வண்டி புக்கு இல்லையா? உன்னால முடிஞ்சா ஒரு ஓட்டி பாருவே.
இல்லை வேணாம், எனக்கே வேலை வாங்கணும்னு நினைக்கிறீங்க.
புக்கு இருக்க வண்டியை யாரும் மறைக்க மாட்டாங்க, புக்கு இல்லாத வண்டியை எல்லாரும் மறைப்பேன். அதனால ராணி
என்னங்க
ஐயா நீங்கள் சத்தம் போட வேணாம், நானே முடிச்சிட்டேன். இங்கே வா. இல்லை
ராணி அம்மா ராணி, அவ ராஞ்சியத்தில் ராணி, வேக வேகமாக.
ஏய் டேய் டேய் டேய், நம்ம நடுக்கூட்டத்தில் போய் ரெண்டு பேசிட்டு வருவோமாடா.
ஆ வா வா வா.
இங்கே வானே அண்ணே அண்ணே, கிட்டத்தட்ட உன் கூட இருபத்தஞ்சி வருஷமாக இருக்கேன். இந்த வாத்தி அதுக்கு தானா? விடுங்க மேடம்.
எங்கேந்தியா பிடிச்ச?
ஏய் பத்து ரூபா சம்பளத்துக்கு இவன் தாண்டி வர்றேன், மற்றெல்லாம் பத்தாயிரம் கேட்குறாங்க.
ஏன் இந்த ஆளு சுரண்டிக்கிட்டே இருக்காயா?
சுரண்டுறதுக்கு தான் அவன் வர்றதே.
யாரையா மோந்து மோந்து பார்த்துக்கிட்டு இருக்கியா?
மோந்து வாக்குறேன்னா போன பிறகு நாயாக இருந்தேன். அது நாயாக இருந்தால் உன் செத்த ஆட்டு உப்பு கண்டத்துக்கு வாடகை எடுப்பேன்.
நாயா.